வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். இலங்கை தீவு 1948ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி சுதந்திரம் பெற்றது. அன்றிலிருந்து இன்று வரையில் ஒற்றையாட்சி நாடாளுமன்ற முறைமை நாட்டில் அமுல் ஆக்கப்பட்டது. இலங்கை வாழ் மக்கள் எத்தனை தேர்தல்களுக்கு முகம் கொடுத்திருப்பார்கள்? இவ்வாறு முகம் கொடுக்க தேர்தல்களால் பொதுமக்கள் அடைந்த பயன்தான் என்ன என்ற கேள்வி எழுமையானால் அதுக்கான பதிலும் நம்மிடையே உண்டு. நிச்சயமாக பொதுமக்கள் எந்த ஒரு சந்தோஷத்தையும் எந்த ஒரு பயனையும் தன்னுடைய வாக்குகளுக்கான பெறுமதியையும் பெறவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். கடந்த 1977ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஜனாதிபதி முறைமை இன்று வரையில் நீடித்து வருகிறது. எந்த ஒரு அரசியல் தலைவரும் இந்த முறைமையை மாற்றி அமைப்பதற்காக தெரிவித்தாலும் எவராலும் இதனை மாற்றி அமைக்க முடியவில்லை. அதுக்கான காரணம் இந்த விடயத்தின் அடிமுடியை தேடுவது சிரமம் என்பதே ஆகும். ஜனாதிபதி முறைமையை உருவாக்கிய நாள் தொடக்கம் ஜனாதிபதி தேர்தல்கள் உள்ளிட்ட அநேகமான பொது தேர்தல்கள் இடம்பெற்றுள்ளன. எனினும் இந்த தேர்தல்கள் மூலம் ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதிக்கோ அரசியல் கட்சிக்கோ குறித்த அரசியலமைப்பு திட்டத்தை மாற்றியமைக்க முடியவில்லை. இவ்வாறானதொரு பின்னணியில் 2024ஆம் ஆண்டு தேர்தலுக்கான ஒரு ஆண்டாக அமையும் என்பது கடந்த ஆண்டிலிருந்து பேசுபொருளாக அமைந்த ஒரு விடயம். எதிர்பார்த்தவாறே இந்த ஆண்டில் ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தல் நடத்த திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பொது தேர்தலின் நிலை எதுவாக இருப்பினும் ஜனாதிபதி தேர்தல் என்பது ஜாப்பு ரீதியாக இந்த வருடத்தில் நிச்சயம் இடம்பெற வேண்டிய ஒன்றாகும். எதிர்வரும் அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தலுக்கு நாள் குறிக்கப்பட்டுள்ளது என்பது அரசல் புரசலாக பேசப்பட்டு வரும் ஒரு விடயம். எவ்வாறாயினும் இதனை இன்னும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. ஆனால் உத்தியோகபூர்வமாக தேர்தல் பிரச்சாரங்கள் ஜனாதிபதி தேர்தலை மையப்படுத்தி இடம்பெற்று வருகின்றன. மே தின நிகழ்வு அதற்கு சிறந்த ஒரு உதாரணமாகும். இந்த நிலையில் இவ்வாண்டுக்கு நியமிக்கப்பட்டுள்ள ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தல் இவை இரண்டையும் ஒரே நாளில் நடத்த முடியும் என்பது சமூக ஆர்வலர்களின் கருத்தாக நிலவி வருகிறது. இந்த விடயம் தொடர்பில் சிங்கள பத்திரிகை ஒன்றில் கருத்துக்கள் வெளியிடப்பட்டிருந்ததை நாம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. 2 நாட்களாக தேர்தல் நடத்தும் போது அதிகளவு பணம் செலவிடப்படும். இரு தேர்தல்களையும் ஒரே நாளில் நடத்தி முடிப்பதன் மூலம் அதிக செலவின்றி சிரமமின்றி நடத்தி முடிக்க முடியும் என்பது அவர்களின் நிலைப்பாடு. பொதுமக்கள் நிதியில் தேர்தல்களை நடாத்தி அதன் மூலம் பொதுமக்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கும் என்றால் அதனால் எந்த ஒரு சிரமமும் கிடையாது கருத்து நிலவி வருகின்றது. இந்த கருத்துக்களின்படி இரு தேர்தல்களையும் ஒரே நாளில் நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றனவா? மக்கள் ஆணையற்ற ஜனாதிபதி ஒருவரே தற்போது நாட்டை ஆட்சி செய்து வருகிறார். ஆக பொதுமக்களின் வாக்குகளுடன் தெரிவாகும் ஒருவரை ஜனாதிபதியாக்க நிச்சயம் ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடைபெற வேண்டியது அவசியம். மக்கள் ஆணை இல்லாத தற்போதைய நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு வெகு விரைவில் பொது தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அதன்படி இரு தேர்தல்களும் ஒரே நாளில் இடம்பெறுமா? அரசியல் ஜாப்பில் அதுக்கு எந்த விதமான தடையும் இல்லை என்றாலும் கூட இது இலங்கையில் சாத்தியப்படாது என்பது அரசியல் மற்றும் நாட்டின் நிலையறிந்த பலரின் கருத்தாக காணப்படுகின்றது. இதையும் தாண்டி இந்தியா போன்ற நாடுகளில் இவ்வாறு இருவேறு தேர்தல்களையும் ஒரே நேரத்தில் நடத்தக்கூடிய இயலுமை இருந்தாலும் கூட இலங்கையில் அது முடியாது. காரணம், நாட்டு மக்களிடையே அது தொடர்பிலான விழிப்புணர்வு இல்லை என்று சிலர் கூறலாம். ஆனால் அரசியல் கட்சிகளும் அதன் மூத்த தலைவர்களும் ஒரே நேரத்தில் தேர்தல்களை நடத்த விரும்புவதில்லை என்பது கண்கூடு. இந்தியா போன்ற நாடுகள் தமது மக்களை இவ்வாறான விடயங்களுக்கு பழக்கப்படுத்திக் கொண்டமை மற்றும் அங்கு காணப்படக்கூடிய மின்னணு வாக்குப்பதிவு முறைமை என்பன தீர்வாக அமைந்தன. எனினும் இதனை இலங்கையில் செயல்படுத்தினால் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளன. கடந்த 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி நடைபெற்ற தேர்தலின் போது மொத்தம் 7,44,373 வாக்குகள் நிராகரிக்கப்பட்டன. இலங்கை அரசியல் வரலாற்றில் தேர்தல் ஒன்றின் போது இவ்வளவு அதிகளவிலான வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட முதல் தடவையாக இது பார்க்கப்பட்டது. கடந்த 2019ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் 1,35,452 வாக்குகள் நிராகரிக்கப்பட்டன. இதேபோல 2015ஆம் ஆண்டில் இடம்பெற்ற பொது தேர்தலில் 5,17,123 வாக்குகள் நிராகரிக்கப்பட்டன. பெருமளவில் வாக்குகள் நிராகரிக்கப்படுவதற்கான முக்கிய காரணங்களுள் மக்களின் தேர்தல் கல்வியறிவு, சின்னங்கள்ல குழப்பம் காரணமாக வாக்குச்சீட்டுகள்ல தவறாக குறியிடுதல் போன்றவை விளங்குகின்றன. வேறு சிலர் வேண்டுமென்றே நிராகரிக்கின்றனர். அதிக செலவை கவனத்தில் கொண்டு இரு தேர்தல்களை ஒரே நேரத்தில் நடத்த திட்டமிட்டாலும் அது ஜாப்பு ரீதியில் சிக்கல்களை உருவாக்கவில்லை எனிலும் நடைமுறை ரீதியில் சிக்கல்களை உருவாக்கியிருக்கிறது. ஆகவே இரு தேர்தல்களை ஒரே நாளில் நடத்தினால் செலவு இரட்டிப்பாவது மட்டுமல்லாமல் நிராகரிக்கப்பட்ட வாக்கின் வீதமானது அதிகரிக்கின்றது. இதையும் தாண்டி தொழிலாளர்களின் தினம் கொண்டாடப்படுவது மே 1. இந்த வருடம் 138வது தொழிலாளர் தினம் கொண்டாடப்பட்டது. மே தினத்தின் அர்த்தம் மறுவாழ்வுக்கு 1ஆம் தேதி பல நிகழ்வுகள் நடத்தினாலும் அதுல ஐக்கிய தேசிய கட்சியின் மேடைக்கு ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து எத்தனை பேர் ஏறுவார்கள் என்ற கேள்விகள் அரசியல் வட்டாரத்தில் அதிகளவில் எதிர்பார்க்கப்பட்டது. இந்த மே தின நிகழ்வுக்கு முன்னதாகவே அது ஒரு பேசு பொருளாக அமைந்திருந்தது. ஐக்கிய மக்கள் சக்தியில இருந்து ரணில் தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி குறித்து ஒரு தொகையினர் வருகை தருவார்கள் என தெரிவித்திருந்தாலும் கூட எவரும் வருகை தந்திருக்கவில்லை. பெரிதளவில் எதிர்பார்க்கப்பட்ட ராஜித வெல்கம போன்றோர் கூட சென்றிருக்கவில்லை. எனினும் எதிர்பாராத விதமாக ராஜபக்ஷினரின் மொட்டு கட்சியிலிருந்து விலகி சுதந்திரமாக செயற்படும் அமைச்சர் ஹஜர்ஜான் நவநந்தன ஐக்கிய தேசிய கட்சியின் மேதின கூட்ட மேடைக்கு சென்றிருந்தார். இவர் கடந்த பொது தேர்தலுக்கு மொட்டு சின்னத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியிருந்தார்.
ஏமாற்றத்தில் நிறைவடைந்தது எதிர்பார்ப்பு. ரணிலுக்கு புகழாரம் சூடும் டயானா கமகே ஐக்கிய தேசிய கட்சி மேடையில் அதிகளவில் எதிர்பார்க்கப்பட்டாலும் அவரும் அன்று வருகை தரவில்லை. இவ்வாறு ஐக்கிய மக்கள் சக்தியில இருந்து எதிர்பார்த்தவரும் ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் வருகை தந்திருக்கவில்லை. எனினும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரபல அரசியல் பிரமுகர் பலரும் அந்த கட்சியின் மே தின பேரணியை தவிர்த்தமை அரசியல் வட்டாரத்தில் கேள்வியை எழுப்பியிருந்தது. இதையும் தாண்டி அன்றைய நாளில் கட்சி தாவல்கள் இடம்பெற்றிருந்தது. எவ்வாறாயினும் ஐக்கிய மக்கள் சக்தியில இருந்து ஆளும் கட்சிக்கு தாவியது பற்றிய கதைகள் வெறும் கதைகள் மாத்திரமா அல்லது தேர்தல் தொடர்பில் அறிவித்தல்கள் விடுக்கப்பட்டவுடன் இந்த மாற்றங்கள் இடம்பெறுமா என்பது சமூக ஆர்வலர்கள் மத்தியில் காணப்படும் கருத்து. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கு முன் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு பொது தேர்தல் அறிவிப்பு வந்தால் தற்போதைய ஆளும் தரப்பிலிருந்து சஜித் தலைமையிலான கூட்டணியில் 45 பேர் இணைவார்கள் என செய்திகள் அண்மையில் வெளியாகியிருந்தன. நாடாளுமன்ற தேர்தலில் ராஜபக்சர்களின் மொட்டு கட்சியில் போட்டியிட்டால் தோல்வி கிடைக்கும் என்ற அச்சம் காரணமாகவே அவர்கள் சஜித் கூட்டணியில் இணைவார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் முதலில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றால் இந்த நிலைமை தலைகீழாக மாறும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதையும் தாண்டி கொழும்பு துறைமுகத்தில் கொள்கலன் செயற்பாட்டின் முக்கிய பங்குதாரர்களில் ஒருவராக இலங்கை துறைமுக அதிகார சபை 2024ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் கொள்கலன் பரிமாற்றத்தில் பாரிய வளர்ச்சியை கண்டுள்ளது. கடந்த ஆண்டின் முதல் காலாண்டில் கையாளப்பட்ட கொள்கலன்களின் எண்ணிக்கை 4,41,032 இருந்தது. இது 2024ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் 6,52,766 வளர்ச்சி கண்டுள்ளது. இந்த வளர்ச்சி கடந்த ஆண்டை விட 48% அதிகரிப்பாகும். இலங்கை துறைமுக அதிகார சபை இந்த வருடத்தின் முதல் 3 மாதங்களில் 5,82,403 டிரான்சிப்மெண்ட் கொள்கலன்களை கையாண்டு இருக்கின்றது. கடந்த ஆண்டின் அதே காலத்துடன் ஒப்பிடுகையில் 49.81% காணப்படுகிறது. மொத்தத்தில் கொழும்பு துறைமுகம் அனைத்து முனையங்களும் இந்த ஆண்டின் முதல் 3 மாதங்கள்ல அதிகளவில் கொள்கலன்களை கையாண்டு இருக்கின்றது என்பதை இங்கு சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இஸ்ரேல் ஹமாஸ் இடையே கடந்த நவம்பர் மாதம் 7ஆம் தேதி முதல் நிலவி வருகின்ற இந்த போர் காரணமாக சுயஸ் கால்வாயின் ஊடாக கப்பல்கள் பயணிப்பது 90% குறைந்தது. இன்னும் இங்கே அமைதியான சூழ்நிலை ஏற்படவில்லை என்பதால் கொழும்பு துறைமுகத்தை பரிமாற்றும் இடமாக சர்வதேச கப்பல் நிறுவனங்கள் பயன்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். கட்சி தாவல்கள் என்பது கதை மாத்திரமா இல்லாட்டி உண்மையிலேயே தேர்தல் நெருங்குகின்ற பொழுது இல்லாட்டி திகதி அறிவிக்கப்பட்ட போது கட்சி தாவல்கள் இடம்பெறுமா இல்லையா என்பதை. இன்னொரு விடயம் ஆர்வலர்களால் காரசாரமாக பேசப்படுகிறது. ஒரே நாளில் 2 தேர்தல், ஒன்று நாடாளுமன்ற தேர்தல், ஒன்று ஜனாதிபதி தேர்தல் நடக்குமா இல்லையா பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.